இந்த சின்ன விஷயத்தை வந்து ஜாழ்ப்பாணம் பொதுமக்களிட வேட்புகள் வாக்குகள் எடுக்கணும் இப்போ எந்த ஃபேஸ்புக் பார்த்திங்கனா தெரியும் அறுபது நேரம் ஆக்கள் இருக்கி நம்ம இப்போ நாங்கள் ஒரு ஆள்கிட்ட தான் சும்மா கேட்டால் இந்த ஐயாக்கு மட்டும் தான் போடுங்க இவருக்கு மட்டும் தான் போடுங்கனு கேட்டால் ஒரு வீட்டுக்கு மூன்று வாக்குண்டாலும் ஒரு லட்சத்தி எண்பது நேரம் ரூபா வா எண்பது நேரம் வாக்கு சும்மா போலாம் அதே அரசாங்கம் புரிஞ்சு கொண்டாலும் சரி அல்லது வந்து கட்சியை புரிஞ்சு கொண்டாலும் சரி நான் பெரியாரோடையுமே கதைக்கிறதுக்கு தயாராக இருக்கிறேன் செஞ்சு இப்படித்தானே நாங்கள் ஒரு காவம் சுதுமல பிரகடனம் செய்யக்குள்ளே கொண்டு போய் அடைச்சி வச்சிருந்த நாங்கள் அதுக்கான நான் அந்த தெய்வத்தையும் என்ற இந்த கால்தூசையும் உண்டு அப்படியே இல்லை மக்கள்லாம் அதை தீர்மானிக்கணும் யார்கூடாது யார் சரி என்றது நான் தீர்மானிக்கிறதுக்கு ஒரு தனியார் மனசெண்ட் விருப்பம் வந்து எங்களோட மக்களிட விருப்பமாக மாறக்கூடாது நான் யோசிக்கிறேன் கஷ்டம் அது வரலாறை மறக்கலை பட் வரலாற நாங்கள் மறந்து புது பாதில பயணிக்கிறதுக்கு தான் நாங்கள் எல்லாருமே விரும்புறோம் உங்களுக்கு ஒருத்தருக்கும் பழைய ஞாவ மீட்டி பார்க்குறதுக்கு விருப்பம் இல்லை இப்பவும் நான் மினிஸ்ட்ரிக்கு போனான் அங்கே வந்து என்னுடைய வேலையை வந்து இல்லாமல் பண்ணுறக்குரிய வேலைகள் வந்து செய்து கொண்டிருக்கணும் அப்புறம் நான் வந்து நடக்கிற ஊழல்கள் வந்து கதைக்கிறதுன்னு சொன்னால் இப்போ உங்கள் ஜாழ்ப்பாணத்தை பற்றி சாவச்செரியை காய்ச்சு அதாவது மெலையை மெலையை நகரத்த வேண்டி வந்தது வந்து இப்போ வந்து பேர் ஜோசிக்கிறீங்க நீங்கள் இந்த சுச்சுவேஷனை விளங்கிக் கொள்ளணும்னு நான் நினைக்கிறேன் நான் செத்தப்போ அதாவது நீங்கள் எனக்கு ஆதரவா ஏதாவது அட்லீஸ்ட் செத்தா வீட்டுக்கு ஆதரவீங்கன்னு சொல்லி இதுக்கு சாக்கட்டம் பிரச்சனை இல்லை அப்படி இது நான் தப்பி பிழைச்சி மூன்று அளவில் வேணால் அவரோட ஃபீலிங்ஸாக இருக்கும் திரும்ப குட் ஆஃப்டர்நூன் டாக்டர் ராமநாதன் அர்ஜுனா வேலையில் பட்டது ஒரு சில விஷயத்தை நான் சொல்லணும் நம்ம எங்கட எங்கட ஆக்களுக்கு என்னென்றால் எங்களோட முக்கியமாக வடக்கு கிழக்கில் இருக்கிற ஆக்களுக்கு வந்து எனக்கு ஒரு இப்படி ஒரு பிரச்சனை ஒன்று ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன் நம்ம என்னென்ன சொன்னால் நான் வந்து டாக்டர்ஸுக்கு எதிரான ஆள் என்று சொல்லி அதாவது வந்து டாக்டர்ஸை வந்து என்ன திசை திருப்புறதுக்கு வந்து அதாவது வந்து டாக்டர்ஸுக்கு எதிராக வலிக்கிறான் டாக்டர்ஸுக்கு எதிரான டாக்டர்ஸ் கூடாதன்ற ஒன்றே வந்து வந்து இவர் கையில் எடுத்து பொலிட்டிக்ஸுக்கு போகிறார் என்று சொல்லி அப்படி சில பேர் கதைச்சிருக்கின உண்மையாகவே இந்த டைமில் வந்து நான் உண்மையாவே தேங்க் தேங்க் பண்ணனும் டாக்டர் இந்திரகுமார் டாக்டர் இந்திரகுமார் தான் என்னுடைய இந்த என்னுடைய இந்த வளர்ச்சிக்கும் மற்றது என்னுடைய உண்மையான நல்ல குணங்களை வந்து வந்து என்னென்ன சொல்கிறது சமூகத்துக்கு எடுத்து காட்டுறதுக்கு வந்து உதவி செய்த வந்து டாக்டர் இந்திரகுமார் மற்றது டாக்டர் மயூரன் டாக்டர் ஜெகூ டாக்டர் சத்யமூர்த்தி ஆ டாக்டர் சமீர போன்றாக்கள் தான் உண்மையாகவே என்னுடைய இந்த வளர்ச்சிக்கு வந்து நானும் ஒரு ட்ரை ட்ரை பண்ணுறேன் பட் ஓகே இந்த வளர்ச்சிக்கு வந்து காரணமாக இந்த உறுதுணையாக இருந்தவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை இதோடு தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன் என்று சொல்றதுல உண்மையாக எனக்கு கவலையாக இருக்கண்டா ஏனென்றால் சும்மா இருந்த பாம்பு அடித்தா பரவாயில்லை பாம்பு அடிக்கிறேன்டாப்பு பால் அடிக்கக்கூடாது தலையில் அடிச்சிருவோணும் அடித்து போட்டு எடுத்துக்கொண்டே இருக்கிறோணும் நாங்கள் என்ன இருந்தாலும் சும்மா இருந்த பாம்புக்கு வந்து ஈக்குச்சியெல்லாம் குத்தி பார்த்து கடைசியாக அது சா சேர பாம்பு நினைச்சது இப்போ அது நாக பாம்பினோடனே இப்போ என்ன செய்கிறேன்னு தெரியாமல் இருக்கிறேன் நானும் இப்போ இன்றைக்கு வந்து எங்களோடய ஜிஎம்ஓயோட வந்து ஒரு என்ன சொல் மத ஜூனியனோட ஒரு ஒரு இதோண்ட கேட்டுருக்கு நானும் போய் அதாவது ஒரு பிரச்சனையை வந்து சமாதானமாக கொண்டு போகணும் என்றால் ஒரு ஈகோன்றதை எனக்கு அந்த ஈகோ என்றால் நான் இந்த அதாவது சாரி இந்த கோல் வந்து ஒன்று அப்படியா மாறி மாறி கட்டாயிட்டு அதாவது ஈகோன்ற ஒரு பிரச்சனையை வந்து நாங்கள் அது ஒரு ஆளுடைய தனிப்பட்ட ஈகோ டாக்டர் இந்திரகுமாரன்றவருடைய தனிப்பட்ட ஈகோவால் வந்து நாங்கள் இதை பெரிய பிரச்சனையாக்கி அவர் வந்து உண்மையாகவே பொதுமக்களுக்கு இருக்கு அதாவது பொதுமக்களுக்குரிய பிரச்சனையில் வந்து இவர் பொதுவழிக்கு கொண்டு வரத்துக்கு வந்து உதவி செய்கிறார் அப்போ நீங்கள் அதில் அந்த விஷயத்தில் வந்து டாக்டர் இந்திரமேருக்கு வந்து நீங்கள் வாழ்க்கை பூரா நன்றி கடன் பெற்றுக்கணும் இப்போ நீங்கள் கனவேர் வந்து சொல்லி கொண்டுருக்கிறீங்கள் டாக்டர் சத்யமூர்த்தின் ஊழல்கள் அவர் செய்த பிரச்சனைகள் வந்து பற்றி கரைச்சி கொண்டு அது மாதிரி டாக்டர் கேதீஸ்வரன் செய்த பிள்ளைகள் அதில் வந்து எல்லாம் பரிக்காய்ச்சு கொண்டிருக்கீங்க அப்போ ஒரு களம் உண்டு அமைச்சு கொடுக்கறதுக்கு தாங்களாவே தங்களுக்கு பட்டின குழியில் விழுந்து போய் இப்போ ஜான எழும்பேலா மாதிரி நான் எல்லா பக்கத்தாலையும் புல்டோசரில் பார்த்து கிளப்புறன்னு பார்த்து நான் இந்த பிரச்சனைகளுக்கு கிளப்பக்கூடிய தூக்கி காப்பாற்றக்கூடிய பெரிய புல்டோசர்ன்றது சொல்கிறது ஜிஎம்ஓ என்றது உண்மையாகவே ஒரு நல்ல நோக்கத்துக்கு அமைக்கப்பட்ட ஒரு நினைப்பு இவ்வளவு சில சில பேர் என்ன நான் தோற்று போனேன்னு சொல்லி அதனால் டப்பண்டு நான் ஜிஎம்ஓ வந்து சப்போர்ட் பண்ணி கலைக்கிறேன்னு சொல்லி உண்மையாகவே நான் மெனசை தொட்டு சொல்றேன் நான் ஜிஎம்ஓ என்ற ஒரு பிராஞ்ச் யூனியனை கிரியேட் பண்ணது நான் அது வந்து ஜிஎம்ஓ ஸ்டார்ட் பண்ணப்பட்டது வந்து ஒரு நல்ல விஷயத்துக்கான தான் ஜிஎம்ஓ ஸ்டார்ட் பண்ணப்பட்டது ஆனால் என்ன பிரச்சனை சொன்னால் அப்படி ஸ்டார்ட் பண்ணப்பட்டாலும் அதை வந்து ஒன்றரெண்டு பேர் தங்களோட பர்சனலான தேவைகளுக்கு பாவிக்கிற படியாக என்ன செய்தான்னு சொன்னால் நாங்கள் வடிவப்படிகிற வடிவப்படிறான் இப்போ இப்போ இதுவங்க சொல்கிறேன் நான் ஒரு ஆள் பச்சிருக்கிறேன் இதுக்கு கேமரா பிடிக்கிறதுக்கு இல்லை அடிவாங்க சொல்லுவாங்க நான் கேமரா பார்த்துக்கோ ட்ரை பண்ணான்னு சொல்லி ஜிஎம்ஓ என்றவர் வந்து இந்த ஒரு இந்த ஒரு ஆர்கனைசேஷனை வந்து நல்ல விஷயமா த ஸ்டார்ட் பண்ணின வந்து நாங்கள் அதே இவ என்ன செய்யிருக்கணும்னு சொன்னால் ஒரு நல்ல விஷயமா பண்ணல அதான் எனக்கு சரியான கவலை அப்போ அதை விஷயத்தில் நான் வந்து ஜிஎம்ஓயிட பேரை இதில் இறந்து இல்லாமல் பண்ணி அது ஒரு நெல்லவையாக பாவிக்கக்கூடிய ஒரு ட்ரேட் யூனியன் அப்போ அந்த நெல்லவையாக பாவிக்கக்கூடிய ஒரு ட்ரேட் யூனியனை வந்து நாங்கள் அதன் பேரை காப்பாற்றணும் மற்ற எங்கிட்ட டாக்டர்ஸ் இருபத்தஞ்சு பேர் வந்து இப்போ ஒரு குளிக்கில் விழுந்திருக்கணும் அதில் எல்லாரையும் காப்பாற்றலாண்டிலும் அந்த ஒரு ஒரு ஒன்றுமே அறியாமல் அதில் போன டாக்டர்ஸில் வந்து காப்பாற்ற பண்ணணும்னுட்டு காப்பாற்றணும்னு நான் ட்ரை பண்ணி கொண்டிருக்கேன் நான் இப்போ மினிஸ்ட்ரி பக்கத்துலேருந்து உண்மையாகவே நாங்கள் வாங்க சமாதானத்துக்கு அந்த சொல்லி கூப்பிட்டு கடைசியாக மினிஸ்ட்ரியில் வந்து டாக்டர் அஜீவுக்கு வந்து கடிதம் கொடுத்துருக்கீங்க அது சம்பந்தமாக டக்லஸ் ஐயா வந்து கிளியரா சொல்லியிருக்கார் வந்து நீ வாடி இருக்கிற டைம்ல ட்ரை பண்ண போறேன் அதாவது வந்து லீவ்ல இருக்கிற தான் வந்து இவர் அங்க போட்டிருக்கீங்க சொல்லி இப்ப அது டெம்பரரி அவரால் பார்க்கத்தான் இப்ப வேணும் ஹாஸ்பிட்டல பட் என்னன்னு சொன்னால் இந்த பிரச்சனையை வந்து இப்படி நாங்கள் ஒரு ஃபோர்ஸ்ஃபுல்லாக தீர்மானிக்க இயலாது பட் எனக்குரிய ஒரு களம் உண்டாமைச்சு கொடுத்து என்னுடைய குணங்களை வழிகாட்டி நான் விட்ட பிள்ளைகளை இவ சொல்கிறதன் மூலம் நான் அதுகளை பொது வழியில் ஒப்புக்கொண்டு ஓம் நான் பிள்ளை பட் நான் கடை வழி திரும்ப சொல்கிறேன் நான் ஒரு சாதாரண மனுஷன் ஆனால் நான் விட்ட பிள்ளைகள் வந்து பெரிய பிள்ளைகள் வந்து பெரிய பிள்ளையர்னு சொன்னால் ஏற்றுக்கொண்டு நான் ஜெயிலுக்கு போகிறேன்னு சொல்லியிருக்கேன் சின்ன பிள்ளையர்னு சொன்னால் பொது வழியில் மண்முக்கட்டு கேட்டேன்னு சொல்லியிருக்கேன் அதனால் அந்த நான் பிரைவேட் செய்தேன்னு சொன்னேன் அந்த கொப்பிண்ட அந்த ஹெல்ஹேட்டுகளையும் இப்போ நான் அதை சும்மா பொது வழியில் சொல்லியிருக்கலாம் இல்லை நான் அதை எண்டே இல்லை அது சும்மா அடிச்சு போட்டிருக்கேன் நம்ம உண்டு ஆனால் வந்து நான் நானும் நான் பாஸ் அவுட் பண்ணி வந்த நேரம் சாப்பிடவும் காசு இல்லாமல் ஒரு லட்சத்து முப்பத்தி ரூபா லோன் கட்டணும் ஒரு லட்சத்தி எழுபத்தாறாயிரம் ரூபா சம்பளத்தில் இப்போ மிக்கம் இருபத்தையாயிரரூபான் இருக்கும் என்ற ஒரு அடிப்படையில் நான் வந்து என்ன செய்யிருக்கிறேன் சொன்னால் நான் ஒரு பிரைவேட் ஒன்றை ஸ்டார்ட் பண்ணி அதுக்கப்புறம் அதால் பொதுமக்கள் பாதிக்கப்படணும் என்றால பட் அது அப்படி உழைக்கணுமே ஏன் அப்போ வேறு அது ஒன்லைன் பிஸ்னஸ் செலவு செய்வோம் போட்டு நான் அதெல்லாம் செய்யலை இப்போ கூட என்னை வந்து ஒரு சமாதானத்துக்கு வாங்கோண்டு காய்ச்சி போட்டு இப்போ இந்த பிரச்சனையை வந்து பொதுமக்கள் முழு பேரும் எனக்கு பின்னால் நிற்கணும் இப்போ நான் இதுவரை காலமும் பொதுமக்களை நான் எனக்கு பின்னால் வாங்கணும்னு சொல்லி அனைதிரட்டையில் அப்படி தேவையும் எனக்கு இருக்கையில் இது இந்த தனிப்பட்ட பிரச்சனையாக இருந்தது ஆனால் அது இப்போ ஒரு அவரை அரசியல் பிரச்சனையாக்கி என்னை வந்து திரிபவன் சாவச்சேரிக்கு அனுப்பாட்டி மதிப்புக்குரிய அமைய கடல்துறை கடல் தொழில்துறை அமைச்சர் டக்ளஸ் தேவானந்த் அவர்களுடைய தோல்வியாக வந்து இவக காட்டுறதுக்குரிய எதிர் இருக்கிற ஆக்கள் வந்து ட்ரை பண்ணி கொண்டிருக்கிறதால இப்போ நான் வந்து என்னால் டக்ளஸர் வந்து நெக்லஸ் வனதாக சார் வந்து பாதிக்கப்படக்கூடாதுன்னு நினைக்கிறேன் பட் அதால் மட்டது என்ன நம்பி ஒரு கனவேர் வந்து நீங்கள் வருவீங்க வருவீங்கன்னு சொல்லி சொன்னீங்க அப்போ நான் அதுக்கும் போவேன் ஏற்கனவே ஒரு ப்ரிலிமினரி இன்கொயர்ட்டு கால் பண்ணி அது சம்மந்தமான டீட்டெயிலும் ஃபுல்லாக கொடுத்தேன்னா அந்த ரிப்போர்ட்டும் கொடுப்பாட்டேன்னு சொல்லி நான் கேள்விப்பட்டேன் நான் அப்போ அந்த ரிப்போர்ட் எப்படி கொடுக்குறோம் ரிப்போர்ட் எப்படி எழுதுகிறோம்ன்றதை வந்து அரசியல் தான் தீர்மானிக்கும் இந்த பக்கம் காத்தடிக்குதோ அந்த பக்கம் தெரியாத பட் ஆறு இந்த வாழ்க்கை வந்து அரசியலாக தான் தீர்மானிக்கப்படும் சொன்னால் என்னவே கிணவேர் கேட்டுக்கொண்டுனா இங்கே எனக்கு நாங்கள் நீங்கள் இல்லை அரசியலுக்கு போகக்கூடாதுன்னு சொன்னால் நீங்கள் இதை கமெண்ட் பண்ணலாம் இது கீழே பட் எனக்கு கிணவேர் கேட்டுக்கொண்டது வந்து நீங்கள் இப்படி ஒரு இப்போ நான் ஆளுமை ஆளுன்னு சொன்ன சொன்ன விஷயத்தை சொன்னால் இவன் சொல்லிங்கன்னா இல்லை இல்லை உனக்கு ஆளுமை இல்லைண்டு ஆளுமை இல்லாதால் இப்போ அவை சொன்னவை ஒரு படித்தால் ஒன்று சொல்ல போய் டப்பன் ரெண்டு பேர் வந்து சொன்னா படிக்கலையாண்டு அப்புறம் ஒரு ஆளுமை இல்லாதால் படிக்காதால் வேலை உள்ளாதால் இந்த மாதிரி ஒரு ஒரு ஆளை வந்து பட் நேர்மை உள்ள இல்லைன்னு சொல்லி இல்லை இல்லை நேர்மை இல்லாத ஆள் வந்து காலையில் சொல்லி ஓடுத்துட்டுமே ஏதாவது உடனே பிடிப்பம் உண்டு பிடிச்சாவே நான் பொது வழியில் ஒப்புக்கொள்றேன்றதை மட்டும் நான் டிசைட் பண்ணிட்டேன் பட் என்ன காணி சொத்து வீரங்கள்லாம் நான் ஏற்கனவே வீடியோன்னெலாம் போட்டுட்டேன் கிளியரா அதை விட கூட இருந்தேன்டா நீங்களே வந்து சும்மா அடுத்து கொண்டு போகலாம் இல்லை நான் ஒரு அரசியல்வாதியாக வந்தால் ஒரு இருபது வருஷத்துக்கு பிறகு அதை விட கூட சொத்துக்கள் அதாவது வந்து இந்த சம்பளத்தில் வேண்டியலாது அல்லாது எனக்கு ஒரு சொப்பு உண்டு நான் இப்போ அரசியல்வாதியாக நான் வந்தால் கூட எனக்கு ஒரு சொப்பை நடக்கத்த இல்லை அப்போ எனக்கு நான் ஒரு ஐம்பது பேர் நூறு பேருக்கு ஒரு தொழிலொண்டை கொடுத்து அதில் ஒரு ஒரு அம்பு வில்லு செய்கிறதை வைக்கிற ஒரு அம்புரா தூணி என்று சொல்கிறது குய்வெர்ஸ் அதை நான் செய்கிறத சொல்லி கொடுத்து அதில் ஒரு என்னால் ஒரு நூறு பேர் இருநூறு பேர் வந்து வேலை வாய்ப்பை பெற்று அதில் வந்து நான் உழைப்பனை ஒழிய மற்றபடி நான் இந்த என்ன சொல்கிறது இவ்வளோ ஆளும் கூட நான் உங்களை சொல்லியிருக்கேன் க்ளியராக அதாவது எந்த பேரை பார்த்து யாராவது வந்து எந்த பேரை ஜூஸ் பண்ணி வந்து காசுக்கு வைக்கணும்னு சொன்னால் அவைக்கு அடியுங்கோன்னு சொல்லி இது வன்மையை வன்முறை தூண்டுற கதை இல்லை என்னடா எந்த பேரை பாவித்து ஒருத்தர் வந்து நான் யோசிக்கிறேன் காசு சேர்க்கூடான்னு சொல்லி நான் அப்படி அரசியல் வாக்கு வாரண்டா கூட என்னட்ட ஒரு முப்பத்தாறு பிறப்பு காணி தள்ளிப்பாளையில் பெரியவளான பகுதியில் இருக்குது எல்லாருக்குமே தெரியும் எங்கள்ட்ட பரம்பரைக்காரர் தெரியும் டாக்டர் டானின்னு சொன்னால் காட்டுவினேன் நான் மிஞ்சி மிஞ்சி போனால் அது நான் விற்க மாட்டேன் அப்படி இல்லாது யாராவது எங்களோடய தமிழ் புலம் வந்த நிதிவளத்தோடு இருக்கிற யாராவது

அப்படி ஒரு தேவையும் எனக்கு இப்போ இப்போவும் வரக்கூடாதுன்னு நினைக்கிறேன் நான் என்ன சொன்னால் என்ன உண்மையாகவே இந்த அளவுக்கு எனக்கு உதவி செய்ய வந்து எங்களுடைய அரசியல்வாதிகள் முக்கியமான வந்து நான் நன்றி சொல்லணும் எங்களுடைய டாக்டர் சேவானந்தா சருக்கு மற்றது அங்கஜனண்ணாக்கு அண்ணாடு சொல்கிறது நான் உங்களுக்கு ஒரு மாதிரி மரியாதையாக கொடுக்கணும்னு நான் யோசிக்கிறேன் அது மாதிரி கஜேந்திர கஜேந்திரன் கஜேந்திரன்னு நான் எனக்கு பேர் சரி உண்மையாகவே எனக்கு அரசியல் சம்பந்தமான உள்ளே சரி எனக்குறைவு மன்னிச்சு கொள்ளுங்கோ அப்படி யாராவது ஒரு ஆளுக்கு வந்து இல்லாமல் பொது வழியில் எல்லாருக்குமே ஒரு தமிழ் அரசியல் கட்சி என்று சொல்லி இவை எல்லாருக்குமே நான் ஒரு நாளைக்கு எனக்கு இல்லை யார் யார் சாப்பாடு தெரியணுமோ இன்றைக்கு திங்கக்கிழமை ஒரு ஆள் சாப்பிடுது இருந்தால் அவர் சம சாந்தமான பரப்புரைக்கு போயிட்டு அது பிறகு செவ்வ செவ்வாய் கிழமை இன்னொரு இருந்தால் அவர் சாந்தமான பரப்புரைக்கு போயிட்டு உப்புதந்திம அதை விட வில்ல யாராவது சாப்பாடு தெரியணுமாட்டேன் இப்போதைக்கு சாப்பாடு தான் இந்த முக்கியமான பிரச்சனை மூன்று நாள் வடிவாக சாப்பிடுறது திருப்பி வந்து இப்போ கொழும்பில் மாட்டேன் சாப்பிடவும் இருக்கிறாங்கல்ல நேற்று முந்தினாலும் ஒழிக்க வண்டி எல்லாமே உங்களுக்கு வந்துடுது எனக்கு ஒரு எனக்கு ஒரு அழைப்புகள் வந்தது அதாவது நீங்கள் நிற்கிற இடத்த சொல்லும் கொண்டு தான் திரும்ப திரும்ப கேட்டு கொண்டு வந்து மற்றது என்னோட கதைக்கிறதுக்குன்னு ட்ரை பண்ணேன் இருந்து ஒரு ஒருத்தர் வந்து எனக்கு சரியாக காய்க்க வை பிள்ளையாக காய்க்க வலிக்கிடா அறியாது அப்படி நீங்கள் நிற்கிறத சொல்லுங்க நீங்கள் நீங்கள் எப்படி உங்களோட பேர் என்ன நீங்கள் எங்கே இருக்கிறீங்க இப்போ இப்போ போய் என்னோட கால் பண்ணி உங்களோட பேர் என்னென்னு கேட்குறது வந்து நான் நம்மளதுக்கு அறப்படிக்க முட்டாளும் இல்லை இப்போ போய் நீங்கள் எப்படி அப்போ நீங்கள் என்ன சாப்பிட்டீங்களா எங்கே இருக்கிறீங்க நீங்கள் அப்போ ஏதாவது ஒரு ஒரு வேலை செய்யலாம் மண்டிகை சரக்கு இருக்கணும் அப்படி இல்லாடி வேறு சூசனங்கள் தான் சொல்ல வருது அதுக்கு லேயாவது சார் இருக்கணும் அங்கேயும் இல்லை இங்கேயும் இல்லை என்று சொன்னால் நீங்கள் இந்த சிஐடி வேலையில் பார்க்குறது நான் நினைக்கிறேன் உங்களுக்கு சரி பொருத்தம் இல்லாத இருக்கும் நினைக்கிறேன் அதுக்கான நான் சிஏடியை சொல்ல அந்த கிரைமினல் இன்வெஸ்ட் இன்வெஸ்டிகேஷன் டீம் அதாவது சரி இப்படி சொல்லுவோமே அதாவது வந்து இந்த உழவு வேலையால் செய்கிறதில் வந்து நீங்கள் கொஞ்சம் யோசிக்கணும் கால் பண்ணி அப்போ என்ன மாதிரி உங்களோட பேர் என்ன ரெண்டு கால் பண்ணி என்னடா கேட்குறான்னு சொன்னால் நான் மொக்க மொக்கன் இல்லை அதுக்கப்புறம் நேற்று முந்த நாளும் எனக்கு ஒழிக்க வேண்டி இருந்து அதில் நான் ஒழிச்சிட்டேன் இன்றைக்கு நான் ஜோதிச்சு நான் சுடத்தான் போயின் மண்டா பரவாயில்லைன்னு சொல்லி மற்றது இப்போ எங்க அமைச்சு மட்டங்கள்லையும் வந்து இது சம்பந்தமான கணக்கு அரசியல் போகுது கணக்கை அதாவது எந்த விஷயங்களை வந்து கையாண்ட விதத்தில் எனக்கு டிஃபெக்ஸ் இந்த அப்பாயின்மெண்ட் லெட்டரில் டிஃபக்ஸ் அடித்த விதங்கள்ல இருந்து விதங்கள் வந்து கையாண்ட விதங்கள் வந்து சரியான பிள்ளை இப்போ அது சம்பந்தமான ஹியூமன் ரைட்ஸுக்கெல்லாம் நான் போய் கொடுத்துருக்குறேன் அப்படி கொடுத்து நான் ஹியூமன் ரைட்ஸ் இது இதுவரைக்கும் ஹியூமன் ரைட்ஸ்ல இருந்து ஒரு ஆக்ஷன் எடுக்க எடுக்கலை என்றது வந்து அதை விட நான் ஒரு மூன்று நாள் நாள் வந்து அதாவது ஹியூமன் ரைட்ஸுக்கு ஆக்ஷன் எடுக்கணும் பண்ணால் நான் போய் தான் கம்ப்ளைண்ட் எடுக்கணும் பண்ணி இல்லை இது வந்து அந்த களத்தில் வெட்டி வேண்டவன் வந்து வெட்டு வேண்டவன் வந்து ஸ்டேட்மெண்ட் எழுதித்தாலும் போலீஸ்காரன் வந்து நான் ஆக்ஷன் எடுப்பேன்ற மாதிரி எங்கேயாவது விட்டு குட்ட நடக்க போகிறதுனாலே அங்கே போகிறது தான் உசிதம் நான் நினைக்கிறேன் எனக்கு வந்து எங்களோட வடக்கு மாநிலத்தில் ஹியூமன் ரைட்ஸில் இருக்கிறவர் அவருடைய பேர் அகில்ராஜ் நினைக்கிறேன் அவர் அவர் வந்து என்னுடைய ஒரு பேர்ட்டி கொண்டு எடுத்து என்னுடைய ஸ்டேட்மெண்ட் கொண்டு போனவர் ரெக்கார்ட் பண்ண கொடுத்தனா நான் இப்போ கொழும்புல இருக்க யுனைட் நேஷன்ஸ் ஹியூமன் ரைட்ஸுக்கு மேறாவது அந்த பக்கம் இருந்தீங்கன்னு சொன்னால் தமிழாக்கள் ஏழுமண்டல் என்னோட பாதுகாப்பு இல்லாத தன்மையை இல்லை இருக்கா சொல்லுங்கோ அது கண்டிப்பாக இப்போ நான் இப்படி போட்டோன்னே டப்னு ரெண்டு போலீஸ்காராக கொண்டு வந்து பக்கத்தில் போடுவோம்னா பாதுகாப்புன்னு சொல்லி அது வந்து எங்களோடய ஜார்க்ராணத்துலையோ சரி எங்களோட இலங்கையிலேயோ நடக்கிற ஒரு நலமுறைன்னு சொன்னால் எங்களை ட்ரெப் பண்ணுறதுக்கு வந்து எனக்கு போலீஸ் பாதுகாப்பு தேவையில்லை எனக்கு பொதுமக்கள் பாதுகாப்பே இருக்குது அப்படிமென்றும் பரவாயில்ல சித்தா அவருக்கா தானே சாகிறது வந்துட்டு போனோம் பா எனக்கு அப்படி இல்லை எனக்கு என்ன கவலைன்னு சொன்னால் எனக்கு நடந்துட்டேன்னு சொன்னால் இந்த பிள்ளையை பார்க்குறதுக்கு ஒருத்தன்மை இல்லை அது மட்டும்தான் பட் விஷயம் ஒன்று நடக்கணும்னு சொல்லி ஏதாவது நாங்கள் ஜோதிச்சுடணுமென்னு சொன்னால் அது பிள்ளையோ வைஃபையோ ஒருத்தரையுமே பார்க்கக்கூடாது நான் இப்போ எங்கள் மனித உரிமை ஆணைக்குழுவில் வந்து என்னென்ன எனக்கு போய் கம்ப்ளைண்ட் பண்ணுற அளவுக்கு வந்து என்ன சொல்கிறேன் எனக்கு பாதுகாப்பு இல்லை அப்படியும் இருக்க தகனையாக மனித உரிமை ஆணைக்குழு வந்து நான் கொடுத்த கம்ப்ளைண்ட் அதாவது இந்த அடிப்படை மனித உரிமைகள் மீறினேன்னு சொல்லி பேப்பரில் எல்லாம் நியூஸில் எல்லாம் பிறகு அன்றைக்கு நான் வந்து எங்களோட வடமாகாண மனித உரிமையாளக்குழு பொறுப்பாக இருக்கிற பிரதிநிதிக்கும் நான் தெளிவாக சொல்லியிருக்கிறேன் அது அது வந்து அன்றைக்கு என்னோடய ஃபுட்டையும் கட் பண்ணி என்ன மெடிசினையும் கட் பண்ணி இது முள்ளிவாக்கல்ல நடந்து அதே வேலையே தான் டாக்டர் சமன் பார்த்துன்னு எனக்கு செய்தவர் குடிய காலம் வந்து நான் டயபெட்டிக் பேஷண்ட் எனக்கு நானூறுக்கு மேலேன்னு சொன்னால் கட் டைம் சப் கட் இன்சூரன்ஸ் அதை அடிக்கணும் அப்படி இல்லை இருநூறு கிட்டேன்னு சொன்னால் எனக்கு மெட்ஃபார்மின் போடணும் அப்போ என்ன வந்து ஹாஸ்பிட்டலில் விட்டு நீங்கள் தந்திரமாக வழியால் போங்கன்னு சொல்லி அதுக்கு பிறகு அந்த பொலிஸில் இருக்கிறவர் எஸ்எஸ்பி அவர் தான் வந்து சொன்னவர் அப்போ இந்த பிரச்சனையை சுமமாக முடிச்சு வைப்போம் நீங்கள் இது வந்து ஒரு படிச்சாக்களுக்கு பிரச்சனை அப்போ நீங்கள் அதை யாழ்ப்பாணத்துலேயே அந்த கொழும்புல போய் பார்த்து பார்த்துக்கொள்ளுங்க நீங்கள் கொழம்புக்கு வர சொல்லி கௌரவ சுகாதார அமைச்சர் ரமேஷ் பத்திரனை வந்து தனக்கு அறிவிச்சிருக்கேன்னு சொல்லி நீங்கள் லீவை போட்டுட்டு போங்க அவருக்கு முன்னால் மீடியாவுக்கு தான் ஒரு லீவ் ஸ்டேட்மெண்ட் என்றால் டாக்டர் சமன் பத்ரனை வந்து எந்த லீவையும் முழுத விட மாட்டேன்னு சொல்லிட்டார் அதில் வந்து இப்படி ஒரு அராஜகம் செய்கிறாக்கள் வந்து யாழ்ப்பாணத்துல வந்து எனக்கு தெரியலை என்னென்று தொடர்ந்து ஒரு ஒரு வழக்கமான சுகாதார பணிப்பாளராக அது பொதுமக்கள் தான் கேள்வியே கேட்கணும் அதான் எனக்கு என்ன சரியான கவலையான்னு சொன்னாலும் இப்போ இப்போ நான் இப்போ ஒரு நல்ல செய்ய விஷயம் ஒன்று செய்ய போய் கடைசியாக நான் இப்போ எனக்கு போகிறதுக்கு இடம் இல்லாமல் போகிறதுக்கு இடம் இல்லாமல் இருக்கிறதுக்கு இடம் இல்லாமல் எங்கன்னு தெரியாமல் இப்போ காருலையும் இப்போ ரெண்டு நாளாக வந்து நான் நீட்டு காருக்குள்ள தான் படுத்திருந்தேன் நான் எனக்கு எனக்கு போகிறதுக்கு இல்லை நான் போய் நிற்க போகிறேன்னு சொல்லி ஆர்டையும் கேட்டாலும் அவைக்கும் பயம் இப்போ ரெண்டு நாளாக நேரப்படி நேரடி அதாவது வந்து என்ன சொல்கிறது எனக்கு அந்த அந்த பயம் கொண்டு இருந்தது அப்படியும் இருக்க தக்கனையாக மனித உரிமை குழு வந்து இதில் தலையிடாமல் தாங்களும் இந்த யூடியூப்பில் இந்த ஃபேஸ்புக்கில் வர தான் பார்க் பண்ணி பார்த்து கொண்டுருக்க வேண்டாம் பேருங்கோ எப்படியும் நாங்கள் மூணு லட்சம் நாலு லட்சம் சில நாலு லட்சம் பேர் வந்து மொழிவாக்கல்ல சாயக்கலையுமே மனித உரிமை குழு வந்து ஒரு ஆக்ஷனும் எடுக்கலை അപ്പോൾ അപ്പിയാ സിച്ച്വേഷനില ഇപ്പോൾ എനിക്ക മനുതാണ കുഴുവൽ വന്ന് എന്നാ പാതയാപ്പിനതോ ഇല്ലാട്ടി ജൂ എൻപെറും ഞാൻ എൻപെറും ഞങ്ങൾ മൂന്ന് നാല് പേർ സത്തനാളക്ക് അതിൽ നമ്പിക്കൽ നാ സാത്തോഞ്ചേ ഇപ്പോൾ ഇരിക്കുന്ന നമ്മയ്ക്ക് വന്ന് എനിയ വലിയ ഇല്ല പണുവാം കുറിയ വലപ്പാടുകൾ നടന്നോണ്ട് അതായത് വന്ന് എനുടേ വലയെ വേണ്ടാം എനിക്ക് വേല ഇവർ വന്നിട്ട് മെഡിക്കൽ അഡ്മിനിസ്ട്രേറ്റർ ഇരിക്കലാണ് എസ് എൽ എംസിയ കംപ്ലൈൻറ്റ് പണി എൻ്റെ ഡോക്ടർ വേലയെ ഇല്ല പണക്കൂടെ ഇതെല്ലാം നടന്നുകൊണ്ട് നാതാ சிரிப்பு வருது நான் முதலே சொல்லிவிட்டேன் தெளிவாக உங்களுக்கு வேலை வேணும்னு சொன்னால் ரெசிக்னேஷன் லெட்டர் டைப் பண்ணி கொண்டு வாங்க வடிவான இங்கிலீஷில் அதில் சைன் பண்ணி தாரன்னு சொல்லி நீங்கள் அதை கொண்டு வந்து தரலாம் அப்படி வேலை தான் இல்லையான்னு சொன்னால் எனக்கு பிரச்சனை இல்லை நான் பொதுமக்கள் வீட்டில் ஒவ்வொரு போய் சாப்பிட்டாலும் எனக்கு வடிவாக சாப்பிட தெரியும் இந்த ஒரு அலையோண்டு இல்லாமல் போன உடனே எல்லா சனமும் வந்து உன்ன மறந்துடும் ஜால்பாணசனம் உன்ன மறந்துடும் அடுத்த ஒரு பிரச்சனை வந்தேன் அடுத்த ஒரு பிரச்சனை போயிரும் உண்டு இதே இல்லாமல் போயிரும் உண்டு நான் நினைக்கிறேன் அப்படி என்ன என்ற இப்போ தமிழ் மக்கள் வந்து இப்போ நான் அப்படி தான் கைவிட்டாலும் அது ஒரு வரலாறாகவே இருந்துட்டு போகட்டும் எனக்கு கடையில் இருக்குது அதாவது வந்து எனக்கு கடை என்று சொல்லி ஆன்லைன் ஷாப் இருக்குது அதில் நான் ரெண்டு ட்ராயிங்கை கீறி பிழைச்சி போயிடுவேன் நான் இப்போ இப்போ நான் இந்த இது எடுத்த முக்கியமானு சொன்னால் மனித உரிமை ஆன வந்து நான் பகிரங்கமாக வீடியோவில் ஒரு இது கொண்டு எனக்கு வந்து உயிருக்கு பாதுகாப்பாரு பாதுகாப்பு இல்லை அதுக்குரிய குறிய செய்கிற வேலையில் வந்து அவை வந்து செய்யணும்னு நான் ஆசைப்பட்றேன் இல்லை நீங்களும் இந்த லைவ் அங்கே இருந்து பார்த்து போட்டு சிரித்து இருக்க போகிறீங்க உங்களுடைய இப்போ மனித உரிமை ஆனக்குழு வந்து எவ்வளவு மனித உரிமைக்கு சம்மந்தமாக நடவடிக்கை எடுக்குன்னு சொல்லி எனக்கு தெரியலை நான் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டாக இந்த ஃபண்டமெண்டல் ரைட்டை வந்து இவை அதாவது ரைட் டு ட்ரீட் ஈக்குவலி அதாவது டிஸ்கிரிமினேஷன் பண்ணக்கூடாது ஒரு மனித உரிமை என்ற வந்து நான் இல்லை கன்ஸ்டிடியூஷனல் வயலேஷன்ன்ற அது வந்துவிட்ட ஃபோன் ஆன்சர் பண்ணாலும் கால் பண்ண ஆன்சர் பண்ண மாட்டேனா ஒரு கால் பண்ண ஆன்சர் பண்ணாலும் வந்து அவசர மட்டும் காய்ச்சாலும் எடுக்கல அது கொழும்பு ஹெட் பிரான்ஜை பற்றி கய்கிறேன் அப்போ நான் இந்த ஒன்லைனில் போட்டினா அதுக்கூடிய ரிப்ளை ஒன்லைனில் திருப்பி இமெயில் வந்து இமெயிலுக்கு திருப்பி பண்ணியிருக்கணும் அப்படி இல்லைன்னு சொன்னால் கோல் எடுத்துக்காச்சுருக்கணும் அப்படி ஸ்ரீலங்காவில் மனித உரிமையில் இருக்கிறன்றது வரும் சம்பளத்துக்கு மட்டும்தான் அறிக்கணுமான்றது நூறு விதம் எல்லாேருக்குமே தெரியும் இல்லாட்டி நாங்கள் இப்படி கோடி ஓடியாக செத்து கொண்டிருக்க மாட்டோம் இதை பார்த்து இருக்கிற யாராவது ஜூ என்னக்கு ஒரு கம்ப்ளைண்ட் உண்டை பண்ணி ஏதாவது செய்யலுமென்று சொன்னால் இப்போ நீங்கள் என்ன கால் பண்ணி கொண்டு இருக்கிறீங்க என்ன உதவி என்ன உதவின்னு நான் கிளியராக சொல்லிக்கிறேன் யாராவது காசு அதுகள் சேப்பிடமாரி சொன்னால் அவைக்கு அடியை போடுங்கன்னு சொல்லியா தவிர வேறு வழி இல்லை

என்ன சொல்கிறது அந்த அதாவது வந்து டெலிவர்ட் சிக்னலுக்கு எல்லாம் ரெட் டோட்டும் விழுது அப்படி கணக்கு அசம்பாவிதங்கள் நடக்கிறது ட்ரை பண்ணி இருக்குது இப்போ சில பொலிட்டிக்கல் பார்ட்டி வந்து என்ன போட்டால் இந்த நேரம் போட்டால் வந்து வடக்கில் வந்து உங்களோட அதாவது வந்து இப்போ இருக்கிற மாண்பு ஜனாதிபதி ரணில் அவர்களுக்கு வந்து வார ஓட்டுகள் இல்லாமல் போக முன்ட்தால போடலாமன்று சொல்லி எனக்கு கதை வந்திருக்குது அப்படித்தான் தான் நடந்தாலும் நான் சத்தா கூட ரணில் ஐயாவுக்கு வந்து பிரச்சனை வரும் என்றால் என்னோட ரணில் மா மாண்பு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங் அவர்களுக்கு வரலாம் என்றால் நான் அவர்கிட்ட என் கேட்டுக்கொள்கிறேன் என்று சொன்னால் அப்படி என்றால் எனக்கு அவ்வளோ பெரிய பெரிய சாதாரணமான உயிரொண்டு தானே பட் இது அவருக்கு தோல்வியாக வரலாம் சில நேரத்தில் இந்த எலெக்ஷன்ஸ்ன்றது இனி அவர் பாவிக்கணும் இல்லை அது வேறு விதியாக வேறு விதமாக பாவிச்சு போட்டுட்டு வேற உயிரொண்டு எடுக்கும் ஜேபி போட்டுட்டு என்று சொல்லி அல்லது சஜித் ஐயாண்ட கட்சியில் வந்து என்ன சுட்டுனா அண்டு அல்லது சுயற்ப காலம் சுட்டு நம்ம சொல்லி அதில் எலெக்ஷனில் வின் பண்ணுறாங்கன்னா இன்னையாலே யார் அவரால் பாதிக்கப்படாமல் லாபம் கிடச்சா நல்ல மன்னிக்கிறேன் நான் பாதுகாப்பாக தான் இருக்கேன் உங்களுடைய அன்புக்கும் ஆதரவுக்கும் பெரும் நன்றி இப்போ ஒன்று தசம் ஆரோக்கிய ஆக்கள் பார்த்து கொண்டுருக்கிறீங்களா ஆயிரத்தநூறு பேர் வித் இன் செகண்ட் நான் வந்தவனை வந்து பார்த்து கொண்டு இருக்கிறீங்கள் இப்போவும் நான் மினிஸ்ட்ரிக்கு போனேன் அங்கே வந்து என்னுடைய வேலையை வந்து இல்லாமல் பண்ணுறக்குரிய வேலையால் வந்து செய்து கொண்டிருக்கிறேன் அப்போ நான் சிரித்து போட்டு சொல்லிவிட்டு வந்தேன் ரெசிக்னேஷன் நீங்கள் அடிக்கிறீங்களோ நான் அடிக்க சொல்லி அதோடு எனக்கு ஒரு ஆறு லட்சத்தி முப்பத்தெட்டாயிரம் இந்த ஹோஸ்ட் ரீஃபண்ட் தரணும் எனக்கு முன்னோரு ரெண்டு பதினெண்டு பேருக்கு மட்டும்தான் நான் அந்த ரீஃபண்ட் தெரியல அப்படி இந்த மினிஸ்ட்ரியில் வந்து நடக்கிற ஊழல்கள் வந்து கதைக்கிறதுன்னு சொன்னால் இப்போ உங்கள் யாழ்ப்பாணத்தை பற்றி சாவச்சரியை காய்ச்சி அதாவது மலைய மலையை நகர்த்த வேண்டி வந்தது வந்து இப்போ உதாரணத்துக்கு மைபால சார் வந்து என்னுடைய அப்பயின்மெண்ட்டை வந்து டிபெக்ஸ் அடித்ததிலேருந்து அத்தை பத்து சார் வந்து அதை செய்ததிலிருந்து அப்படி நாங்கள் விஷயம் கதைக்கலாம் எல்லாரும் என்ன வந்து வெஞ்சிச்சு இப்படித்தானே நாங்கள் ஒரு கவனம் சுதுமலை பிரகடனம் செய்யக்குள்ளே கொண்டு போய் அடைச்சி வச்சிருந்தாங்க அதுக்காண்டி நான் அந்த தெய்வத்தையும் இந்த இந்த கால் தூசையும் உண்டு அப்படியில் அப்படி ஒரு சுச்சுவேஷன் ஒன்று போகும்னு சொன்னால் பாப்போம் அந்தளவுக்கு போகலாம் அந்தக்கி சரி ஓகே நாங்கள் அரசியல் கதைக்க வேண்டாம் பட் நான் ஒப்பிட்டு சொல்கிறேன் நாங்கள் பழைய என்னதான் இருந்தாலும் அரசியல் கதைக்கூடாதுனாலும் வரலாறு வரலாறு தான் அது என்னை பொறுத்த வரைக்கும் கஷ்டம் அது வரலாறு மறக்கலை பட் வரலாறு நாங்கள் மறந்து புது பாதையில் பயணிக்கிறதுக்கு தான் நாங்கள் எல்லோருமே விரும்புகிறோம் உங்கள் ஒருத்தருக்கும் பழைய ஞாபகங்களை மூட்டி பார்க்குறதுக்கு விருப்பம் இல்லை அதே அரசாங்கம் புரிஞ்சு கொண்டாலும் சரி அல்லது வந்து இது எதிர்கட்சியாக புரிஞ்சு கொண்டாலும் சரி நான் இப்போ எல்லோருடையுமே கதைக்கிறதுக்கு தயாராக இருக்கிறேன் இந்த ஒரு சின்ன விஷயத்தை வந்து யாழ்ப்பாணம் பொதுமக்கள்கிட்ட வாட் வேட்புகள் வாக்குகள் எடுக்கணுன்ற இப்போ இந்த ஃபேஸ்புக் பார்த்தீங்கன்னா தெரியும் அறுபதனாயிரம் ஆக்கள் இருக்கணும் அப்போ நாங்கள் ஒரு ஆள்கிட்ட தான் சும்மா கேட்டால் இந்த ஐயாவுக்கு மட்டும்தான் போடுங்க மட்டும் மட்டும்தான் போடுங்கன்னு கேட்டால் ஒரு வீட்டுக்கு மூணு வாக்கின்றாலும் ஒரு லட்சத்தி இண்பேரம் இணை நேரம் பாக்கு சும்மா போகலாம் இப்போ நான் அதை யோசிக்காமல் ஒரு ஒருத்தரையும் ரெக்கமெண்ட் பண்ண மாட்டேன் அப்படி ரெக்கமெண்ட் பண்ணுறேன் எனக்கு உதவி செய்த எல்லாரையுமே நான் ரெக்கமெண்ட் பண்ணுவேன் மக்கள் நல்லா அதை தீர்மானிக்கணும் யார் கூடாது யார் சரின்றது என்றது நான் தீர்மானிக்கிறதுக்கு ஒரு தனியார் மனசெண்ட் விருப்பம் வந்து எங்களோட மக்களிடம் விருப்பமாக மாறக்கூடாது நான் யோசிக்கிறேன் ரைட் தேங்க்யூ ஸோ மச் நீங்கள் எல்லோருமே நினைஞ்சோன்றிருக்கு எனக்கு இப்படி ஒரு

வந்து பறவை நன்றி வணக்கம் யூ சோ மச் டாக்டர் ராமநாதர்னா வேலையில் பட்டதாரி